இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று புதன்கிழமை, இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் யோவானிடம் கூறுகிறார், நமக்கு சார்பாக இருப்பவர் நமக்கு எதிரானவர் அல்ல. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் கடவுளிடம் வேண்டி வந்தான். கடவுளும் ஒரு நாள் மனம் இறங்கி அந்த ஊர்க்காரரிடம் பேசத் தொடங்கினார். அவன் என்ன வர வேண்டுமானாலும் கேள் என்று கடவுள் அந்த ஊர் நபரிடம் சொல்ல, அவனும் கேட்க தொடங்கினான். கடவுள் ஒரு கண்டிஷன் போட்டார். இதோ உன்னை விட அதிகமாக பக்தி உள்ளவன் உன் பக்கத்து வீட்டுக்காரன். நீ என்னென்ன கேட்கின்றாயோ அவனுக்கு இரண்டு மடங்கு கொடுக்கப்படும். ஆகையால் நிதானத்தோடு கேள் என்று கூறினார். அந்த நபரும் எனக்கு ஒரு வீடு வேண்டும் என்று கேட்டார். பக்கத்து வீட்டுக்காரருக்கு இரண்டு வீடு ஆண்டவர் கொடுத்தார். எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்டார். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இரண்டு ஏக்கர் நிலத்தை ஆண்டவர் கொடுத்தார். இருந்த போதிலும் இவனுக்குள் பொறாமை, நம்ம கேட்க அவனுக்கு கிடைக்குதா என்று கூறி என்று நினைத்துக் கொண்டு எனக்கு ஒரு கண் நன்றாக தெரிந்தால் போதும் என்று கூறினார். ஒரு கண் மூடப்பட்டது, ஒரு கண் இவனுக்கு தெரிந்தது. இவன் நினைத்துக் கொண்டிருந்தான், நமக்கு ஒரு கண் போச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரெண்டு கண்ணுல போகும் என்று சந்தோஷத்தோடு இருந்தான். விடிந்தது, பார்த்தான், அவன் நன்றாக பார்க்கின்றான். பக்கத்து வீட்டுக்காரன், அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கடவுளிடம் சென்று முறையிட்டான். கடவுளே, இது தவறு, உமக்கு கண் இல்லையா? எனக்கு கண் பார்வை போகட்டும் என்று நான் ஒரு கண் போக கேட்டேன், ஆனால் அவன் இரண்டு கண் நன்றாக அல்லவா பார்க்கிறார் என்று. அப்போதுதான் கடவுள் கூறுகிறாராம், நீ ஒரு கண் நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்டாய், ஆகையால் தான் அவனுக்கு இரண்டு கண்ணும் நன்றாக பார்க்க வேண்டும் என்று நான் ஆசீர்வதித்தேன் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கதையாக இருந்தாலும் இவ்வாறாகத்தான் போட்டி, பொறாமை, காய்மகாரம், நயவஞ்சகம் மற்றும் நிறைய காழ்ப்புணர்ச்சியோடு நாம் அன்றாடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெயருக்காகவும் மதிப்புக்காகவும் புகழுக்காகவும் போக வேண்டுமே, பேச வேண்டுமே, செய்ய வேண்டுமே என்பதற்காகவும் மற்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு முன்பாக நற்பேர் வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல நபர்கள் பல சூழ்நிலையில நடித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகின்றார், நம்மை சார்ந்தவர் நமக்கு எதிராக இருக்க மாட்டார். சீடர்கள் செய்யாத அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஆண்டவர் ஆண்டவருடைய பெயரால் ஒருவர் செய்கிறார் என்றால் அவர் நம்மை சார்ந்தவர். சொல்வார்கள் அல்லவா, சாதகமாக இல்லை என்றாலும் பாதகமாக இருந்து விடாதே. பிரியமான சகோதரர்களே, இந்த நாள்ல ஒருவர் மற்றவரை பற்றி கேட்கின்றாரோ கேட்கவில்லையோ அத்தனையும் உளறி விடுவது. சாதகமாக பேசவில்லை என்றாலும் பாதகமாக பேசிவிடாதே. ஆனால் பாதகமாகத்தானே நம்ம பேசுகிறோம். இந்த அருமையான நாளில் ஆண்டவர் கூறுகின்றார், இதோ என் பெயரை கொண்டு என்ன வல்லமை செய்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவர்களை தடுக்காதீர்கள் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட எத்தனையோ நபர்கள் இயேசுவின் இனிய நாமத்தில் அற்புதங்களை அதிசயங்களை செய்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. நாமும் அவர்களைப் போல ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்குரிய பிள்ளையாக, ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாக இதோ நாமும் அற்புதங்களை அதிசயங்களும் ஆண்டவருடைய இனிய நாமத்தில் செய்ய கிருபை தரும்படி இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் வல்லவர், நீர் ஆற்றல் மிக்கவர். உன்னுடைய பெயரை கொண்டு உம்மை சாராத நபர்கள் கூட எத்தனையோ அற்புதங்கள் அதிசயங்கள் செய்கின்ற போது நாங்கள் அதை ஒரு பொருட்டாக எண்ணுவதில்லை. அவர்களை குறை கூறுகிறோம், விமர்சிக்கின்றோம். அப்பா, அப்படியெல்லாம் இல்லாமல் இதோ நாங்களும் உன்னுடைய பெயரை கொண்டு பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய மக்களாக இணைந்து வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.